Hi friends, welcome back to Dr. Subi's all about health channel. உடல் பருமன் அதிகரிக்கும் போது யூஸ்வலாக தொப்பையும் அதிகரிக்கும். தொப்பை அதாவது belly fat form ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆரோக்கியமில்லாத உணவுகளை சாப்பிட்றது, உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்யாமல் அதிக நேரம் உட்கார்ந்தே இருக்கிறது, இதெல்லாம் belly fat உருவாகிறதுக்கு முக்கிய காரணங்கள். இது தவிர ஜெனட்டிக், அதாவது பரம்பரையாக தொப்பை ஃபார்ம் ஆகலாம். சிலருக்கு ஹார்மோன்களில் உள்ள பிரச்சனைகள்னால தொப்பை ஃபார்ம் ஆகலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் தொப்பை உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. belly fat, அதாவது தொப்பையை லூஸ் பண்ணுறதுக்கு எந்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும், கட் பண்ணணும்னு பார்க்கலாம். First beer. பீரில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம், கேலரிஸும் ரொம்ப அதிகம். கார்டிசால் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், அதனால் வெயிட் கெயின் வரும், பெல்லியிலையும் ஃபேட் டெபாசிட் ஆகும். அடுத்தது ஒயிட் பிரெட். இதில் மைதாவும் சுகரும் அதிக அளவில் இருக்குது. இதோடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகம், அதனால் சுகர் லெவல்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடும். இது இன்சுலினை அதிகரிக்கும். இன்சுலின் அதிகமாகும்போது ஃபேட் டெபாசிஷன் கூடிரும். முக்கியமாக வயிற்றை சுற்றி தான் ஃபேட் சேரும். அடுத்தது பேக்கேஜ்டு உருளைக்கிழங்கு சிப்ஸ். இது ஒரு அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டு. இதில் ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ் அதிக அளவில் இருக்கும். கேலரிஸும் ரொம்ப அதிகம். இது வெயிட் கெயின் காஸ் பண்ணும், பெல்லி ஃபேட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ கடையில் வாங்குகிற சிப்ஸுக்கு பதிலாக வீட்டில் உள்ள உருளைக்கிழங்கு வச்சே சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமில் சுகரும் கொழுப்பு சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது இன்சுலின் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் கொழுப்பு அதிகமாக ஃபார்ம் ஆகும், முக்கியமாக வயிற்றை சுற்றி ஃபார்ம் ஆகும். அடுத்தது சுகரி ட்ரிங்க்ஸ். நம்ம காமனாக குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் சுகர் அதிக அளவில் இருக்கும். எந்த சத்தும் இல்லாத எம்டி கேலரிஸ் அதிகமாக இருக்கும். இதனால் ஃபேட் ப்ரொடக்ஷன் அதிகமாகும், ஒபிசிட்டி வரும், belly fat வரும். அடுத்தது glutinous rice. இதை ஸ்டிக்கி ரைஸ்ன்னு சொல்லலாம். இது க்ளூ மாதிரி பிசுபிசுப்பாக இருக்கிறதுனால இதுக்கு இந்த பேர். இதை சைனீஸ் ஃபுட்ஸ், தாய் ஃபுட்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. வெளியே நம்ம இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது இது ஈஸியாக ஜீரணிக்கும், சுகர் லெவலை ரேப்பிடாக இன்க்ரீஸ் பண்ணும். சுகர் லெவல்ஸ் ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகும்போது பெல்லி ஃபேட்டும் ஃபார்ம் ஆகும். இதை அதிகமாக சேர்க்காம அளவாக சாப்பிட்டோன்னா ப்ராப்ளம் இருக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 ஃபுட்ஸையும் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே சாப்பிட்டாலும் அக்கேஷ்னலாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.